வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன், சுகர்நாடி ஜோதிடர், சென்னையிலிருந்து. இன்றைக்கு என்ன ஜாதகம் பார்க்க போகிறோம்னா, திருமண விஷயத்தில் பெற்றோர்களை மீறி திருமணம் செய்யக்கூடிய ஜாதகம். அதில் பலவிதமான திருமணங்கள் இருக்கும். அதில் INTERCASTE MARRIAGE எல்லா திருமணத்தையும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த INTERCASTE MARRIAGE வந்து சில பெற்றோர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படியா ஒரு ஜாதகம் வந்து ஆன்லைனில் நம்மக்கிட்ட பார்த்தாங்க. இதை நம்ம பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன சொன்னோம், இவங்க INTERCASTE MARRIAGE பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து நம்மக்கிட்ட சொன்னாங்க, அதே போல் திருமணமாக ஏற்பாடு ஆயிடுச்சு அப்படின்னு. அது வந்து கஸ்டமருக்கு நம்ம சொன்னோம், அது வந்து பார்த்துட்டு போனாங்க. இப்போ இந்த வீடியோவில் அது எப்படி நடந்தது, அது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், எப்படிப்பட்ட நட்சத்திரங்கள், எப்படிப்பட்ட தசாபுத்திகள் இந்த ஜாதகிக்கு இருக்குது, அவங்க ஏன் INTERCASTE MARRIAGEஇல் வந்து காதல் வயப்பட்டு அது வந்து எல்லாருக்கும் காதல் வரும், அது வந்து வெற்றியான காதலா அப்படின்றத வந்து முக்கியமாக நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். சரி, வெற்றி பெற்றுட்டு காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது வந்து நீண்ட காலத்துக்கு போகுமா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஜாதகிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கிரக நிலைகள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து விளக்கமாக பார்ப்போம். சுகர்நாடி முறையில் வந்து மிக எளிமையாக இருக்கும். மற்ற முறைகளில் வந்து மிக சுற்றி வளைச்சிக்கிட்டு வருவாங்க. இதில் வந்து மிகவும் எளிமையாக இருக்கும். பாருங்கள், கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க இந்த ஜாதகி. கன்னி லக்கணத்திலேயே வந்து செவ்வாய் ராகு, விருச்சகத்தில் சுக்கிரன், தனுசில் சூரியன் புதன் குரு, மீனத்தில் சனி சந்திரன் கேது, 10ல் அதாவது மிதுனத்தில் மாந்தி. இந்த ஜாதகி பிறக்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. அப்போ சனி தசை நடந்திருக்கும் அவங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறதுனால 19 ஆண்டுகள் வந்து சனி தசைன்னு அதில் பாதி ஆண்டுகள் வந்து அதில் அவங்க அந்த சனி தசை போயிட்டுருக்கோம். அதுக்கு அடுத்து சனி தசைக்கு அடுத்தது புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, இப்படியா இவங்களுக்கு போகும்.
இப்போ இந்த ஜாதகிக்கு வயது என்னமோ கம்மியான வயது தான். இப்போ புதன் தசை தான் போயிட்டுருக்கு இவங்களுக்கு. சனி தசை முடிஞ்சு அடுத்தது புதன் தசை இன்னும் முடியவே இல்லை, கடைசி புத்தி போயிட்டுருக்கு. புதன் தசையில் சனி புத்தி கடைசி புத்தி. இவங்க படிக்கிற இடத்துல நீண்ட கால தொடர்பு, லவ், அந்த காதல் வயப்பட்டு அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்து அந்த திருமணத்துலேயும் சாதிச்சுக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காதல் என்னாலே வந்து லக்கணத்திலிருந்து 5 7 சம்மந்தப்படணும். அது வந்து இந்த லக்கணத்துக்கு இந்த ஜாதகர் வந்து சம்மந்தப்படணும். இந்த பெண் ஜாதகி லக்கணத்திலிருந்து 5ஆம் அதிபதி சனி, அதில் 7ஆம் அதிபதி வந்து குருவாக வராரு. அப்போ 7ஆம் அதிபதி குரு அவர் கூட சனி தொடர்பு வந்துது, அதனால் இந்த ஜாதகி வந்து காதல் வயப்படுவாங்க அப்படின்னு. சரி, இந்த ஜாதகியை எதிர்பாலினம் இவருடைய கணவர் காதல் செய்வாரா அப்படின்றத எப்படி பார்க்குறதுனா, 7ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம். இப்போ இவங்களுக்கு கன்னி லக்கணம், 7ஆம் அதிபதி மீனம் வருது. மீனத்துக்கு லக்கணமாக போயிட்டு அந்த எதிர்பாலினம், அதான் இவரை விரும்பக்கூடிய அந்த ஆண் ஜாதகர் என்ன வரும், 5 மீன லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி அவர் காதல் செய்வாரான்றதை உறுதிப்படுத்தணும் இந்த ஜாதகத்தில். அப்போ மீன லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சந்திரன் வராரு. சந்திரன் லக்கணத்திலே வந்து உட்காந்துக்கிறார். 7ஆம் அதிபதி புதன் வந்து 10ல் இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகி அந்த ஜாதகன் இருவருமே வந்து விரும்புகிறாங்கன்றத இந்த ஜாதகத்து மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இந்த 7 5 கூட சனி சம்மந்தப்படணும். சனி என்றால் கர்மக்காரகன், அந்த கொடுப்பனைன்னு சொல்லுவாங்கல்ல. கர்மம்னா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டு இருக்க அந்த டெபாசிட்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் இடத்துக்குண்டான அதிபதியாக விளங்கக்கூடிய சனி காதல் திருமணம், INTERCASTE MARRIAGE, எந்த திருமணமாக இருந்தாலும் சனியினுடைய தொடர்பு இருக்கணும். சனி பகவானுடைய தொடர்பு இருந்தால் தான் அந்த வெற்றியை கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகிக்கும் சரி, இந்த ஜாதகியை விரும்பக்கூடிய இவர் திருமணம் பண்ணிக்கக்கூடிய அந்த நபரும் வந்து சனி தொடர்பு 7 5 தொடர்பு இருக்குது. அப்போ வந்து 7 5 9 அது நீண்ட தூர பயணம், வாழ்க்கை பயணம், தெய்வீக காதலாக மாறணும். அது எப்படி இருக்குது அப்படின்னா 9ஆம் அதிபதி வந்து சம்மந்தப்படணும். இவங்க கன்னி லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன். சுக்கிரன் சனி சாரம், விருச்சகத்திலிருந்து சனி சாரம், சனி சந்திரன் கேது 7ஆம் இடத்துல. அப்போ என்ன ஆகி போகுது, 7 5 9 தொடர்பு பெற்று INTERCASTE MARRIAGE இருந்தாலும் அது வந்து தெய்வீக காதலாக மாறி போகுது. ஒன்று இவங்க வீட்டு சைடு இல்லை அவங்க வீட்டு சைடில் ப்ரெஷர் கொடுத்து இவங்களை பிரிக்கவே முடியாது. தெய்வீக காதல்ன்றது எப்படி அது மாறும்னா, இரண்டு வீட்டாரையும் எப்படியாவது சம்மதிக்க வச்சுருவாங்க. ஒன்று வெயிட் பண்ணி சம்மதிக்க வைப்பாங்க, இல்லை மிரட்டி சம்மதிக்க வைப்பாங்க, இல்லைன்னா அன்பால் சம்மதிக்க வைப்பாங்க. இவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஆக மொத்தத்தில் சம்மதிக்க வச்சுட்டாங்க. அந்த காதல் வெற்றி அடைஞ்சிடுச்சு. அது 9ஆம் இடத்துக்கு தொடர்பு பெறுறதுனால அது தெய்வீக காதலாக மாறி போகுது. ஒத்த புடியில் இருக்கிறது தான் தெய்வீக காதல். அவங்க ஒருவரே காதலித்து ஒருவரையே மணப்பது அது தெய்வீக காதல். அது INTERCASTE MARRIAGE எப்படி சம்மந்தப்படுதுன்னா, 7 5 இதுவும் கூட வந்து கேது ராகு தொடர்பு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவரவர்களுடைய இனம் மதம் மொழி அப்படி அல்லாமல் வேறுபட்ட இனம் வேறுபட்ட மதம் வேறுபட்ட நபர்களுடைய தொடர்பு அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கூட வந்து சேர்ந்துடும். அந்த இன்டர்காஸ்டட்ன்றது என்னென்னா, இவர்கள் உதித்த குலம் அல்லாது மற்ற குலத்தில் அது எந்த குலமாக இருந்தாலும் அது வந்து இன்டர்காஸ்டில் மாறிடும். இதுங்க வந்து இந்த காரணம் என்னென்னா, 7ஆம் இடத்தில் கேது, கேது வந்து சனி சாரம், 7ஆம் இடத்தில் சந்திரன், சந்திரன் சனி சாரம், சனி 7ஆம் இடத்தில் சனி சாரம். அப்போ என்ன போகுது, 3 கிரகம் 7ஆம் இடத்தில், 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்த அதிபதி, 7ஆம் இடத்தை பார்க்கும் அதிபதி 7ஆம் இடத்தினுடைய வேலையை செய்யும். அப்போ இந்த ஜாதகருடைய எதிர்பாலினம் 7இல் சனி என்றால், இப்போ 7ல் சனி இருந்ததுன்னா அந்த நபர், இவரை திருமணம் பண்ணிக்க போகக்கூடிய நபர் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். இவருக்கு ஆப்போனண்ட்டாக இருப்பார். இவர் எப்படிலாம் இருக்கிறாரோ அவருக்கு ஆப்போசிட்டாக இருப்பார். எப்படின்னா, இவர் கொஞ்சம் குள்ளமாக இருந்தால் அவர் கொஞ்சம் உயரமாக இருப்பார், அவர் கொஞ்சம் உயரமாக இருந்தால் இவங்க கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. அந்த மாதிரி வேறுபாடு தான் அந்த சனி தொடர்பு இருக்கிறது. 7ஆம் இடத்தில் சனி, லக்கணத்தில் சனி, யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு விதத்தில் அந்த எதிர்பாலினத்தை வேறுபடுத்தி காட்டுவது தான் சனி. அது லக்கணத்தில் இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இந்த ஜாதகருக்கும் அந்த எதிர்பாலினருக்கும் வேறுபடுத்தி சின்ன வேறுபாடாவது இருக்கும், ஏதாவது ஒரு வேறுபாடு இருக்கும். கலரு, நிறம், குணம், மனம், ஏதாவது ஒன்று, படிப்பு, தொழில், அவர்களுடைய குணாதிசயங்கள் ஏதோ ஒன்று வேறுபட்டு காணப்படும். அப்படி இந்த 7இல் சனி இருக்கிறது இந்த ஜாதகத்தில் பலவிதமான சூட்சமங்கள் இருக்கிறதுனால தான் இந்த ஜாதகத்தை இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோ பதிவு பண்ணுறோம்.
இப்போ இந்த ஜாதகர், இந்த ஜாதகி திருமணம் பண்ணிக்க போகிற அந்த ஆண் இருக்கார்ல்ல, எதிர்பாலினத்து ஜாதகர், அவர் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிது. அது எப்படி பாருங்களேன், 7ஆம் இடம் மீனமாக போட்டு லக்கணமாக அதை பாவித்து அவருக்கு 6ஆம் அதிபதி சூரியன் 10ல், அதே 10ஆம் அதிபதி அவருக்கு 10ஆம் அதிபதி யார்? மீன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குரு அங்கவே ஆட்சியாகவே இருக்கார். குரு சூரியனுடைய காலில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகி போகுது, ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ அவருடைய ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் சூரியனுடைய தொடர்பு பெறும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். 6 10 9 அது லக்கணத்தினுடைய தொடர்பு பெறும்பொழுது 1 6 9 10 தொடர்பு பெறும்போது அது வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். இந்த ஜாதகிக்கை விட இந்த ஜாதகியை திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஆணுக்கு வந்து யாரை போய் திருமணம் பண்ணாலும் அந்த ஜாதகி அந்த கணவன் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பார். அது எப்படி பாருங்களேன், கவர்மெண்ட் கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் 10ல் இருக்கிறாரு, லக்னாதிபதி 10ஆம் அதிபதி சூரியனுடைய காலில் இருக்கிறாரு. அது இல்லாமல் அந்த லக்கணத்தில் கேது இருக்கிறார். எது? இந்த ஜாதகனுடைய 7ஆம் பாவத்தில் அவர் லக்கணமாக பாவிக்கும் போது அந்த இடத்த கேது அமர்ந்திருக்கிறார். கேது சனி சேர்க்கை இருந்தாலே அவங்க ஏதோ ஒரு விதத்தில் அரசு சம்பந்தமான ஊழியத்தில் அவர்களுடைய வாழ்க்கை ஜீவனம் அமையணும். ஏன்னா ஜீவனக்காரகன் சனி கேதுவனுடைய தொடர்பு பெறும்போது அது ஜீவன அம்சம் வந்து அந்த விதத்தில் ஊழியம் அவருக்கு வரும். அதன் மூலியமாக அவருடைய வாழ்க்கை பயணங்கள் நகரணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லுது. அப்போ இந்த ஜாதகத்தில் எவ்வளவு சூட்சமங்கள் வந்து INTERCASTE MARRIAGE, தெய்வீக காதல், ஏன் வந்து இவருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிது. இவங்க இந்த ஜாதகி ஒரு டாக்டரு, இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற நபரும் ஒரு டாக்டராக இருக்கிறார். அந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை வந்து இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதில் இவங்களும் ஒரு டாக்டரு. இந்த டாக்டரு அமைப்பு எப்படி வருது பாருங்களேன். லக்கணத்துக்கு 4ல் சூரியன் புதன் குரு. சூரியன் வந்து கேது சாரம், புதன் வந்து சுக்கிரன் சாரம், குரு வந்து சூரியன் சாரம்.
இந்த ஜாதகியினுடைய 10ஆம் அதிபதி புதன் அவர் வந்து சுக்கிரனுடைய சாரம் வாங்கிறார். அந்த சுக்கிரன் சனி சாரம் வாங்கி சனி கேது சாரம் வாங்கிடுறார். ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகி எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், சூரியன் செவ்வாய் சனி இந்த மூணுமே கேதுவோட தொடர்பு இருந்தாலோ, கேது சூரியன் செவ்வாய் சனி அந்த மூணுத்தினுடைய தொடர்பு கேதுவுக்கு கிடைத்தாலோ மருத்துவர், அது ஏதோ ஒரு விதத்தில் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஏதோ ஒரு மருத்துவராக அந்த ஜாதகர் காணப்படுவார். இந்த ஜாதகத்தில் மருத்துவர் அமையத்துக்கு உண்டான அமைப்பு லவ் மேரேஜு, INTERCASTE MARRIAGE, அது வந்து இந்த இவர்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வளவு அந்யோன்யமாக போகுன்றத இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம் பாருங்கள். லக்கணத்துக்கு 2 7 11 நன்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கை வந்து நல்லா போகும். ஏன்னா இவங்க வீட்டை எதிர்த்து தானே திருமணம் பண்ணுறாங்க. எல்லாருடைய எதிர்ப்பையும் சம்பாதித்து அது மூலிமா திருமணம் பண்ணுறதுனால இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நீண்ட காலத்துக்கு பயணம் பண்ணுமா அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் அதிபதி சுக்கிரன் சனிக்காலு சனி 7ல் அப்போ கேந்திரத்தில் இருந்துடுறாரு. அடுத்தது 7ஆம் அதிபதி குரு அவர் வந்து சூரியன் காலு சூரியன் கேந்திரத்தில் லக்னத்துக்கு 4ல் இருக்கிறாரு. அடுத்தது 11ஆம் அதிபதி சந்திரன் அவர் போயிட்டு 7ல் நிற்கிறாரு, சனிக்காலு சனி 7ல் நிற்கிறாரு. அப்போ 2 7 11, 7ஆம் இடம் திருமணம் பண்ணி வைக்கும், 2ஆம் இடம் குடும்ப அபிவிருத்தி பண்ணும், 11ஆம் இடம் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியை சொல்லும். அப்போ 2 7 11 வந்து கேந்திர திரிகோணங்களில் கேந்திரத்திலே இருந்துடுது. இவங்களுக்கு திரிகோணத்தில் எந்த சம்பந்தமும் இல்லை. திரிகோணத்தில் ஒரே ஒரு கிரகம் சுக்கிரன் பார்க்குது 9ஆம் இடத்த, அந்த சுக்கிரன் சனி சாரம் பெற்று பார்க்குது. அப்போ அந்த பாக்கியம் இவங்களுக்கு 9ஆம் இடத்தை ஒரு கிரகம் பார்த்தாலோ இருந்தாலோ தொடர்பு பெற்றாலோ 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பு இவங்களுடைய சுக்கிரனுக்கு கிடைப்பதால், 3ஆம் இடத்தில் மறைவான இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அவர் ஏறின கால் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறார் சனி. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகியினுடைய தைரியம் அதை பாருங்கள், எல்லாரையும் எதிர்த்து பல ஆண்டுகள் வெயிட் பண்ணி அந்த திருமணத்தை நடத்திக்கிறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி. ஒரு ஜாதகத்தில் தைரியத்தையும் வீரியத்தையும் ஒரு ஆன்ம பலத்தையும் ஆளுமை பலத்தையும் எங்கே சொல்லணும்னா 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் சனிக்கால். இப்போ சனி எவ்வளவு பெரிய வலிமையான கிரகன்றதை தெரிஞ்சுங்க. அவர் வந்து 7ல் நிற்கிறாரு.
மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் சனிக்காலு சனி 7 நிற்கிறார். சுகர்நாடியினுடைய முக்கிய விதியே ஒரு ஜாதகம் ஒரு கிரகம் எங்கே நிற்க வேணாலும் நிற்கலாம். ஆனால் அவர் நின்ற கால அதிபதி 1 4 7 10 5 9 இருந்தால் 6 8 12 தவிர 6 8 12 3 தவிர மீதி மற்ற இடத்துங்களில் நிற்கலாம் அவங்களுடைய நின்ற கால அதிபதி. இந்த அம்மாவுக்கு 3ல் ஒரே ஒரு கிரகம் நிற்கிது. அந்த கிரகமும் 7ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சாரத்தில் நிற்கிது. இந்த ஜாதகம் எப்படி வெற்றிகளை வாய்ப்புகளை வாழ்க்கையில் குவிக்கிறாங்கன்றத இந்த ஜாதகத்தை மிக எளிமையாக தெளிவாக மெல்ல நிதானமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தை எவ்வளவு தெளிவாக விளக்கமாக அற்புதமாக எடுத்து சொல்கிறதுக்கு இந்த சுகர் நாடின்ற முறை எத்தனையோ முறைகள் இருந்தாலும் நான் எந்த முறையும் குறை சொல்லலை. இந்த சுகர் நாடி முறையில் அதி அற்புதமாக எடுத்து காமிக்குதுன்றத. அதுவும் பாருங்கள், புதன் திசையில் சனி புத்தியில் ஏன் திருமணத்தை செஞ்சு வைக்குது அப்படின்னா, ஒருவருடைய காரத்துவம், பொருள் காரத்துவம், அருள் காரத்துவம் சொல்லுவோம். திருமணம்ன்றது வந்து அருள் காரத்துவம், உயிர் காரத்துவம். அப்போ என்ன ஆகுது, உயிர் காரத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணோம்னா 1 5 9. அப்போ 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பு வேணும். சுக்கிரன் சனிக்காலு சனி புத்தி போயிட்டுருக்கு. அதனால் இந்த ஜாதகிக்கு திருமணம் மிக எளிமையாக அப்படியே சிம்பிளாக சொல்லிடலாம். ஏன் இந்த நேரத்தில் திருமணம் ஆகுது? இப்போ திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, இப்போ திருமணம் ஆகுமா அப்படின்னா நம்ம எளிமையாக எடுத்து சொல்லிடலாம். புதன் தசை சுக்கிர புத்தி போய்க்குது, சுக்கிரன் வந்து சனிக்காலு சனி 7ல் நிற்கிறார். தாராளமாக திருமணத்தை பண்ணிங்க. லக்கணத்தை பார்க்குது, அது வந்து குருவினுடைய தொடர்பு பெறுது. ஈஸியாக எளிமையாக இந்த ஜாதகிக்கு திருமணம் ஆகும். திருமணத்துக்கு உண்டான காலங்கள் தான் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இவங்க திருமணத்தை முடிச்சுட்டு இவங்க எளிமையாக இந்த ஜாதகத்தை பார்த்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் முதல்ல சொன்னீங்க ஐயா, இந்த மாதிரி வந்து INTERCASTE MARRIAGE இவங்க அதே பிடியிலிருந்து திருமணத்தை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய உறவினர்கள் மூலியமாக அவர்களுடைய பெற்றோர்கள் மூலியமாக நாம் அறிந்த தகவலை இது ஏன் உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தெரிஞ்சவங்க உங்களுடைய இதுவில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வரும்பொழுது நீங்கள் எப்படி கையாளணும் அப்படின்றத வந்து இந்த ஜாதகத்து மூலியமாக. ஏன்னா பிரபஞ்சத்தில் உருவாயிடுச்சு, அதை யாராலையும் தடுக்க முடியாது, எந்த விதத்திலையும் மறுக்க முடியாது. அவரவர்களுடைய வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து தேரணும். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் இன்றைக்கும் கலிகாலத்தில் வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு பிடியில் இருக்கிறாங்க.
அதை வந்து அவரவர்களுடைய ஜாதக கிரக அமைப்புகள், அவர்கள் வாங்கி வந்த கொடுப்பனை மிக தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லும். எந்த பரிகாரமும் எந்தவித ஒரு தெய்வ பலமும் எந்தவித ஒரு இதுவும் வந்து எதையும் செய்ய முடியாதுன்றது தான் வந்து தெள்ள தெளிவாக இந்த சுகர் நாடி முறையில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை பல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.